சங்கு, மகாலட்சுமி, தன்வந்திரி பெருமாள், காமதேனு, ஐராவதம், அமிர்தகலசம் இவையெல்லாம் தோன்றிய திவ்ய தேசம் எது தெரியுங்களா? ஆமாங்க, இது நம்முடைய திருப்பாற்கடல் நூற்றி ஏழாவது திவ்ய தேசம். கடல் மகள் நாச்சியார் பூமிதேவி தாயார் சமேத பாற்கடல் வண்ணன் என்ற க்ஷீராப்திநாத பெருமாளே நமக. இங்கே வந்து என்ன நடந்தது அப்படின்னா, நம்மளுடைய பாற்கடலில் மந்தார மலையை வந்து மத்தாகவும் வாசுகி பாம்பை கயிறாகவும் தேவர்களும் அசுரர்களும் கடைஞ்சாங்க. அப்படி கடையும் பொழுது நம்ம குறிப்பிட்ட இந்த எல்லா வகையான பொருள்களும் சங்கு, காமதேனு, இந்த ஐராவதம், அமிர்தகலசம், மகாலட்சுமி தாயார், தன்வந்திரி பெருமாள் இவங்க எல்லாம் வந்து அதில் வந்தாங்க. அப்போது இந்த மந்திரமலை வந்து பாற்கடலில் மூழ்க தொடங்குச்சுங்க. அப்போது திருமால் வந்து ஆம அவதாரம் எடுத்து இந்த மந்தார மலையை தாங்கினார். தேவர்களுக்கும் அரகர்களுக்கும் மறுபடியும் வந்து பாற்கடலை கடைஞ்சாங்க. பாற்கடலை கடைஞ்ச பின்னாடி கிடைச்ச இந்த அமிர்தத்தை அவருக்கு வந்து நம்ம பெருமாள் பகிர்ந்து கொடுத்தார் இல்லைங்களா? இந்த திவ்ய தேசம் வந்து நம்மளுடைய திருப்பாற்கடல். இந்த திவ்ய தேசத்தை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா நம்மளுடைய Divya Tharai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து திருப்பாற்கடல் நூற்றி ஏழாவது திவ்ய தேசத்தை தரிசனம் செய்யுங்க. ஓம் நமோ நாராயணாய.